என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, அட இருடி செத்த போடா.
ஏன்க்கா என்ன
அங்க எது கீழே எதுவும் கிடக்கான்னு தேடு
என்னதான் கிடக்குது?
தேடு முதல்ல, அப்புறமா சொல்றேன். ஐயோ
இரு வாரேன். என்னக்கா என்னன்னு சொன்னா தானக்கா தேட முடியும்.
ஷோ, ஆமா இல்ல, என்னன்னு சொல்லாமே உன்னை தேடுனா எப்படி தேடுவ? ஒண்ணும் இல்லடியே, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு உன் மகன் வீட்டுக்கு வந்திருந்தியான்ல, ஒரு கலர் வாங்கி கொடுத்துருந்தேன்ல, அதை குடிச்சு போட்டு பாதி அதுக்குள்ள வச்சுட்டு போயிருக்கியான்.
ஆ, ஆமா.
தொடப்பம்னு தூக்கி கீழே வச்சேன். வச்சுட்டு கூட்டி தொடச்சிக்கிட்டு தாண்டி இருந்தேன். சரி இங்கே விட்டுப்பட்டு அங்கே போய் வேலை பார்க்கலான்னு போனா உருண்டு கீழே உளுந்து டொமால் வெடிச்சிருச்சுடி.
ஐயோயோ.
வீடு பூரா ஜூஸ்ன்ன வரைக்கும் பூராத்தையும் தொடச்சு கழுவி மொழியிட்டேன்.
ஆ.
அந்த வாட்டர் கேனு எங்க வச்சுன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன்டி.
ஐயையப்பா, அப்ப அந்த அளவுக்கு வெடிச்சிருக்கோ?
ஆமாடி, அதுக்குள்ள அவ்வளோ கேஸ் இருக்கு. அப்ப சின்ன பிள்ளைய யாரும் வாங்கி குடிக்க கூடாதுல்ல?
கண்டிப்பா குடிக்கக்கூடாது.
சொன்னா எந்த பிள்ளைய கேக்குதுங்க?
அதான்.
சொல்றதையே கேட்க மாட்டேங்குதுங்க இப்ப இருக்க பிள்ளைய. ஒண்ணும் இல்ல, கிறிஸ்மஸ் அன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி அடியே, ஆ இருபத்தஞ்சாம் தேதி வாங்கி வச்சான்.
இருபத்தஞ்சு.
இன்னைக்கு தேதி ஆறு, பத்து நாள் ஆயிருக்கு. அதுலேயே பாதி கலர் குடிச்சிட்டியான், பாதியத்தையும் ஒண்ணு உனக்குள்ள ஒளிச்சு வச்சியான். அதை தூக்கி இப்படி வச்ச கொடுமைக்கு வெடிச்சிருச்சுட்டாமான்னு என்ன பண்ணனே தெரியல.
ஆத்தே, இதே மாதிரி வயிற்றுக்குள்ளே போனது எப்போ வெடிக்க போகுதுன்னு தெரியலையே.
ஆமாடி, இனிமேலும் கலர்லாம் குடிக்க மாட்டேன். ஏற்கனவே வவுறு பெருசா இருக்கு பெருசா இருக்குங்கிறாங்க. இது வாட்டுக்கு வெடிச்சிச்சுன்னா அம்பிடுத்தே ஒண்ணும் பண்ண முடியாது.
அதனால தான் உன் வயிறு இத்த மொக்கையா இருக்கா? அப்போ கேஸ் வெளியாயிருச்சு ஆயிரும் போலயே.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாலே. சரி அதை விடு, சாப்பிடுறியா?
ம், என்ன அக்கா குழம்பு?
மீன் குழம்பு வச்சிருக்கேன், நண்டு பொரிச்சு வச்சிருக்கேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சிருக்கேன், மட்டன் சுக்கா வச்சிருக்கேன், ரசம் வச்சிருக்கேன். இது போக இரு வரேன், வெஜிடபிள் பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்கு, மட்டன் பிரியாணி இருக்கு, இத்தனையும் சமைச்சு வச்சிருக்கேன்.
ஒரே நாள்ல இத்தனையுமா சமைச்ச?
ஆமாடி,
பொய் சொல்லாதக்கா.
உண்மையை தாண்டி சொல்றேன். நீ தான் உள்ள ஒரு பீரோ வச்சிருக்கல சிவப்பு கலர்ல.
பீரோவா?
ஐயோ, அது என்னமோ சொல்லுவாங்களே, இந்த கெட்டு போகாம இருக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு என்னமோ ஒரு பொட்டி சொல்லுவீங்களா, ஐஸ் பொட்டி, ஐஸ் பொட்டி.
ஃப்ரிட்ஜா?
அந்த கருமத்துக்குள்ளதான் இத்தனையும் இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு பூரா சுத்தம் பண்ணனா எல்லாத்தையும் எடுத்து வெளியில கெடாசி இப்ப பூரா சூடு பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
நீ உக்காந்து இப்ப ஒண்ணு ஒண்ணா சாப்பிடுற. வா.
ஐயையப்பா, அதெல்லாம் தூக்கி நான் நாய்க்குள்ள போடணும்னு வச்சுருந்தேன்.
ஏண்டி நாய்க்கு போறதுக்கு எதுக்கிட்ட அதுக்குள்ள வைக்கிற? அப்பப்ப எதுக்கு வெளியில போட வேண்டியதாண்டி? அதை பிள்ளைய எடுத்து தெரியாம சாப்பிட்டுச்சுங்கன்னா என்ன ஆகுறது?
அது எந்த நாயின்னு நினைக்கிற? பாண்டிசுன்னு எங்கள் அக்கா ஒன்று வரும், அந்த நாய்க்கு தான் கொடுக்கலான்னு வச்சுருக்கேன்.
அடிப்பாவி, அதனாலதான் அவ ரெண்டு நாளா ஓ வீட்டு பக்கம் வராம ஏன் வீட்டுல வந்து உட்காந்துருக்காளா? இன்னைக்கு போய் அனுப்பி விடுறேன், பத்திரமா வச்சிரு சரியா? அவ வாட்டுக்க மறந்து இறந்துட்டு வேற வீட்டு பக்கம்
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். நல்ல வேளை சூடு பண்ணிட்டேன். அப்படியே வர சொல்லிட்டு போ, கொடுத்து விட்றேன்.
வர சொல்லவா? சரி வர சொல்லுவான்.
வர சொல்லுக்கா.
இந்த என் குழந்தை ஒருத்தன் இருந்தானே, எங்க அவன்?
அது எங்கே போச்சுன்னு தெரியல.
அவன் தொல்லை தாங்க முடியலடி. வர வர மண்டையில முடியே இல்ல. அவ மலர் தலைச்சி விற்கிறக்கா, பேன் இருக்குன்னு சீவுங்கிறியா சொறிங்கிறியா, ரொம்ப கொடுமைப்படுத்துறியா அந்த பிள்ளைய. அவனை கொஞ்சம் தட்டி வைக்கணும், வா போவோம்.
வா
ஆ ஆமாம், பாப்பாலாம் எப்போ வருங்க?
இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, ஆன் the வே.
வந்துருவாங்களா? சரி, தம்பிக்கு அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப பிடிக்கும்ல, அதை மட்டும் எடுத்து கொஞ்சம் கொடுத்துரு சாப்பிடட்ட.
சரி சரி, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரியா? ஆமாம், நான் வீட்டை கூட்டிக்கிட்டு செத்த அக்கடான்னு படுக்கலான்னு.
ம்.